இதாங்க வீரப்போடைய வீடு. வந்து ஒரு 3 பேர் அவங்க அண்ணன் தம்பிங்க. இதாங்க வீரப்போடைய வீடு. வந்து ஒரு 3 பேர் அவங்க அண்ணன் தம்பிங்க. அக்கா தங்கச்சிங்க வந்து கூட பிறந்தவங்க அவங்க பொம்பளைங்க 3 பேர், மொத்தம் 6 பேர். இது வந்து அவங்க எல்லாம் போலீஸுங்க வந்து இந்த veerappan பிரச்சனைனால எல்லாம் வீட்டுக்கிட்டலாம் போலீஸுங்கெல்லாம் இடித்து தரமட்டம் ஆக்கிட்டாங்க. அப்புறம் கிணத்தையெல்லாம் எல்லாம் இடித்து மோட்ரு கீட்ரு எல்லாத்தையும் கிணத்துல தள்ளிட்டாங்க. தள்ளினதுக்கு அப்புறம் சரி இவங்க வெளியில் கிளம்பிட்டாங்க. பொம்பளைங்களாம் அங்கே இருக்க முடியாத, போலீஸுக்கு கடுபிடி தாங்க மாட்டாத வெளியில் கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க. இவரும் காட்டுக்கு கிளம்பிட்டார். இதுக்கு மேலே நம்மளையும் இந்த அளவுக்கு பங்காளிங்க
இதோட உங்களை சொத்துலாம் இது என்ன பண்ணிட்டுக்கிறாங்க இப்போ?
இந்தாண்டுக்குது இந்தாண்டுக்குதுங்க.
சொத்துலாம் ஒரு சுமாராக ஒரு 20 ஏக்கரா இருக்குங்க.
20 ஏக்கரா வந்து இப்போ விவசாயம் பண்ணுறதில்ல.
விவசாயம் பண்ணுறதில்ல.
ஆ
அந்த தோட்டம் தான் இன்னொரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டம் வந்து குத்தகைக்கு விட்டாங்க.
சரி சரி. அது யார் வருமானம் வருது யாருக்கு?
அது வருமானம் வந்து முத்துலட்சுமி,
ம் ம் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க.
முத்துலட்சுமி அப்புறம் மாதையன் அவங்க முத்துராஜ வீரப்பனுடைய அண்ணன் பிள்ளைங்க இருக்குது. அவங்க எல்லாம் குத்தகைக்கு விட்டு குத்தகை வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க முத்துலட்சுமி அவங்க வராங்களா இந்த ஊருக்கு வந்து வந்து போகிறாங்களா?
வந்துட்டு ஏதாவது ஒரு காரியம்னா வராங்க போகிறாங்க.
ஏதோ ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயத்துக்கு மட்டும் வராங்க. ஓகே Okay okay.
வராங்க.
நீங்கள் வந்து இதே ஊரில் இருக்கிறீங்க.
நான் இதே ஊருங்க.
நீங்கள் என்ன ஆகணும் அவங்களுக்கு? எதனா சொந்தக்கார மாதிரி?
மாமா தாங்க.
நீங்களும் மாமா மச்சான் தான்.
மாமா தான்.
மாமா மச்சான் வரவங்கள தான் அவங்க இருந்தீங்க.
ஆமாங்க.
வீரப்பன்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எதுக்கு மேலே.
நல்லா தெரியும்.
சரி சரிங்க. அவரோட கோயிலெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க வீட்டு பக்கத்தில், அதுக்கு பார்க்கலாம்.
கோயில் ஆமாங்க, பெருமா கோயிலுங்க.
கோயில் இருக்குங்க.
பெருமா கோயிலுங்களா?
ஆமாம்.
சரி சரி, அதை பார்க்கலாமா?
பார்க்கலாங்க. அந்த பெருமா கோயிலுக்கு நான் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
ஆ சரி.
முத்துலட்சுமி எனக்கு இதை வருஷ உள்ள கொடுக்குறேன்னாங்க. ஒரு அதை அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
நானும்
அவருடைய veerappan கட்டின கோயிலுங்க இது. அவர் வந்து குறைக்க வேட்டை கேட்டைக்கு போயிட்டு வரும்போது தேங்காய் பழம் வாங்கி சமத்துங்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான ஜனங்க வருவாங்க. வந்து காய் பழம் வண்டியில் மாட்டு வண்டியில் தான் ஓட்டிட்டு போவாங்க. காய் பழம் வச்சு உடச்சி கும்பிட்டு அவர் மறுபடியும் வேட்டைக்கு போகிறதா இருந்தால் அந்த கோயிலில் சாமி கேட்டுட்டு தான் வாக்கு கேட்டுட்டு தான் போவார். அவர் குலதெய்வம் வந்து அங்கே தமிழ்நாட்டில் இருக்குது முனியப்பன். இவர் அவராக கட்டின கோயில் இது. அவர் கட்டி அவர் வந்து ஏதாவது பக்கம் போகணும்னு நினச்சா இந்த கோயிலில் வந்து சாமி கேட்டு வாக்கு கேட்டுட்டு தான் போவாப்படி.
சந்திரவட்டி மணி அங்கே இருக்கிற இவர்
அவர் குலதெய்வம் வந்து சந்திரூர் முனியப்பன்.
இங்கே வந்து வச்சுக்கிட்டாரு.
இது வந்து பெருமா கோயில், அவராக கட்டின கோயில் இது.
இவர் திருப்பதிக்கு அவர் திருப்பதிக்கே இவர் வச்சுக்கிட்டாரு.
ரெண்டாவது இது எட்டனை வரலையும் ஒரு சுமார் ஒரு 20 ஏக்கராவுக்கு மேலே பூரா அவங்களுக்கு தான் ஃபாரஸ்ட்டுக்காரோடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ யாரும் பண்ணை பண்ணுறதுக்கு விடலை. அதனால தான் அந்த மரங்கள்லாம் இப்படி எல்லாம் மரம் ஏறிக்கிட்டு இருக்குது.
இதாங்க வீரப்பனுடைய கிணறு, அவங்க பூர்வீக காலத்தோடைய கிணறு.
அப்போ வெட்டுறது
அப்போ அவங்க அப்போ காலத்தில் வெட்டினது. ரெண்டாவது இப்போ மோட்ரு ரூம்பு இது வச்சுருந்து மோட்ரு கீட்டரெல்லாம் இடித்து பூரா கிணத்துக்குள்ளேயே தள்ளிட்டாங்க ஃபாரஸ்ட்டுக்காரு.
மோட்ரு ரூமு
ஃபாரஸ்ட்டு போலீஸெல்லாம் சேர்ந்து தான் பண்ணது, எல்லாம் தள்ளிட்டாங்க.
எஸ்டேட்டுக்காரெல்லாம்
இப்போ இன்றைக்கி 20 25 ஏக்கரா 20 ஏக்கராவுக்கு மேலே பூரா எல்லாம் மரம் இங்கே செடி ஏறிக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து பராமரிப்பு பண்ணுறதுக்கு விடமாட்டேன்ட்டாங்க. அவங்க பராமரிப்பு பண்ணி இப்போ ஏதோ பண்ணை பண்ணலாம்னு சொல்லி வந்து கேட்டு பார்த்தாங்க. இதெல்லாம் நான் சார் அது ஏதோ முதல்ல அவங்களுக்கு கேஸு அது இதுன்னு ஏதோ அவங்கள மிரட்டிக்கிட்டு அவங்கள எதுவும் இப்போ பண்ணை பண்ணுறதுக்கு விடாமல் அப்படியே தடுத்து வச்சுருக்குறாங்க.
தடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் பூரா அவருடைய தோட்டம் தாங்க. இவரோட தோட்டம் பாரு. அவங்க பங்காளிங்க வந்து அந்த மரத்துக்கும் அந்த சைடு அவங்க பூரா அவங்க பங்காளிங்க, அவங்க பண்ணை பண்ணிக்கிட்டு அவங்க பராமரிப்பு பண்ணிக்கிட்டு வீரப்பனுடைய அவங்க பங்காளிங்க அவங்க அந்த அந்த சைடு எல்லாம் ஏகமாக பண்ணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த மலையெல்லாம் அந்த மலையில் பூரா அவரை எல்லாம் போய் தங்காத எல்லா இடமும் தங்கிட்டு அவர் அவர் அந்த
மலை எல்லாம் மேலே மல்லேஸ்வரம் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்துட்டு அப்படி. மேலே மல்லேஸ்வரம் கோயில் இருக்குது, அது போய் தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்துட்டு அப்படி.
அவர் வந்து விளையாடின இடங்க அதெல்லாம். பூரா இந்த கரடு பூரா எங்கே வேணாலும் இருப்பாருங்க, எங்கே வேணாலும் போய் படுத்துக்குவார். அந்த மாதிரி இந்த திரிஞ்சார்.